இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்னாடி அவுட்ரு பூசுறதுக்கோசம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இவர் ப கலவெல்லாம் தள்ளுறதுக்கோசம் கீழே மண் மட்டம் பண்ணி நிறைவிட்டுருக்காரு. அவுட்ரில் சாரம் கட்டி ரெடியாக இருக்குது. இந்த ஒரே ஒரு அவுட்ரு தான் இருக்குது இப்போ முன்னாடிக்கு. அதனால் இன்றைக்கி காலையில் இவர் இறங்கி மண் தள்ளி மட்டம் பண்ணிகிட்ருக்காரு.
சின்சியரா ஒரு மேஸ்திரி வேலை செஞ்சுக்கிறாரு.
எப்போவுமே பூசும் போது பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டை மண் மூடி இருந்தால் இந்த மாதிரி மட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூசணும்.
அவனுக்கு மேஸ்திரியா பார்க்கவே தெரியாதுடா, இது போய் டேய் அப்புறம் என்ன நினைப்பாங்க?
மண்ணெல்லாம் எட்டை தள்ளிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யணும்.
மேஸ்திரி தான்.
மண் ஒட்டி இருக்கு பாருங்க, அது வரைக்கும் இருந்தது. இப்போ தான் தள்ளினாருங்க அதெல்லாம். இந்த மாதிரி மண் தள்ளிட்டு பூசும்போது சுத்தமாக இருக்கும்.
மண்ணு தலைமாதுங்க ஏதோ ஒரு பதில் கிடைச்சது. அவன் எங்களுக்கு புறக்காட்டியா எடுத்துன்னு வரான்.